மிதுன ராசி நேயர்களே, வாரத்துவக்கத்தில் சிறு சிறு விரயங்கள் மற்றும் அலைச்சல்கள் ஏற்படலாம். வீட்டு செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் பிற நாட்கள் ஜாதகத்திற்கு சிறப்பான மற்றும் மகிழ்ச்சியான நாட்களாக அமையும். வார இறுதியில் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும், பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். மேலும் இளைய சகோதரர்களால் ஆதாயம் ஏற்படும். பெண்களுக்கு ஆபரணங்களால் லாபம் கிடைக்கும். இரு சக்கர வாகனங்கள் வாங்கும் வாய்ப்பு அமையும். மாணவர்கள் கல்வியில் சிறிது கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். எந்திரங்கள் சார்ந்த தொழிலில் ஈடுபட விரும்புவோருக்கு வியாபாரம் சிறப்பாக இருக்கும். விவசாயிகள் புதிய கருவிகளை வாங்கி விவசாயத்தை மேம்படுத்தும் சூழல் உருவாகும். இந்த வாரத்தில் 18, 19, 21 மற்றும் 22 ஆகிய நாட்கள் அதிர்ஷ்டகரமானவை. அதிர்ஷ்ட நிறங்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு. அம்மன் வழிபாடு தடைகளை தகர்த்து வெற்றியை அருளும். மொத்தத்தில் இந்த வாரம் குடும்பத்தில் ஒற்றுமை மற்றும் வருவாய் அதிகரிக்கும் சிறப்பான வாரமாகவே அமையும்.